அதைத்தான் சொல்லுவாங்க, ஹாஃப் நாலேஜ் is dangerous. பாதியை புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிற விதம் வேற, முழுவதுமாக கேட்டவுடன் நமக்கு புரிகிற விதம் வேற. இது பத்தி நாம படிக்கிற காலங்கள்ல நிறைய வந்திருக்கு. நம்ம சினிமான்னு சொன்னோம், பாட புத்தகங்கள்ல படிக்கும் பொழுது ஹரிச்சந்திரனின் கதையெல்லாம் என்ன அழகாக நாம படிச்சிருக்கோம் இல்லையா? தமிழ் பாட வேளையில இந்திர சபையில வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்ததாம். இந்த பூலோகத்துல இருக்கிற அரசர்கள்ல சத்திய நெறி தவறாதது யாரு, சொன்ன வாக்கை காப்பாற்றுவது யாரு அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை வரும்பொழுது வசிஷ்டர் சொன்னார், வேற யாரா இருக்க முடியும் ஹரிச்சந்திரனை தவிர்த்து அப்படின்னு ஒரு வார்த்தையை எடுத்து விடுறார் வசிஷ்டர். எப்பொழுதுமே விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் ஏக பொருத்தம் ஒத்தே போகாதான். ஒத்து போகாதுன்னா அப்ப சொன்னதை ஒத்துக்க மாட்டார் தானே. உடனே சொன்ன, அதெல்லாம் இல்லைங்க, நீங்க சும்மா வாய்க்கு வந்த பேரை சொல்லாதீங்க அப்படிலாம் ஒருத்தரை சோதித்து பார்க்காமல் அவர் சத்திய நெறி தவறாதவரா, கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவரான்லாம் நம்மளால ஒரே அடியா, அது எப்படிங்க ஒரு ஒரு போட்டின்னு வைக்காம எப்படி பரிசு கொடுக்கறது? கொடுக்க முடியாது. சோதிச்சு பார்த்தா தான் இதை சொல்ல முடியும்னு இந்திர சபையில ஒரு அப்பவே ஒரு வாக்குவாதம், நீயா நானான்னே வச்சுக்கோங்களேன், போய்கிட்டு இருந்தது. அந்த அடிப்படையில விஸ்வாமித்திரர் வரார், பூலோகத்துக்கு வரார், ஹரிச்சந்திரனை பார்க்கிறார், அவர் இருக்கிற இடத்துக்கு வரார். ஹரிச்சந்திரன் மன்னன், அவரை பார்க்க வரார். கேட்கிறார் ஹரிச்சந்திரன், சொல்லுங்க விஸ்வாமித்திரர் என்ன தேடி வந்திருக்கிறீங்களே, என்ன விஷயம்? ஒண்ணும் இல்லப்பா, என்னுடைய கனவுல நீ வந்த, கனவுல வந்து உன்னுடைய நாட்டை எனக்கு கொடுத்துடுறதா சத்தியம் பண்ண, அதை வாங்கிட்டு போலான்னு வந்தேன், என்ன சொல்ற அப்படின்னு கேட்கிறார். நம்மெல்லாம் நிஜத்துல சொன்னதையே காப்பாத்துறவங்க கிடையாது. கனவுல சொன்னிருக்க நீ நாட்டை கொடுக்குறேன்னு எப்பேற்பட்ட சோதனை பாருங்கள். எந்த அளவிற்கு அவர் சத்தியம் தவறாத உத்தமர் அப்படிங்கிறத சோதித்து பார்ப்பதற்காக அந்தப்போ கொஞ்சம் கூட ஹரிச்சந்திரன் ஒரு மாதிரி அதிர்ச்சிக்கு ஆளாகவே இல்லையா. அவ்வளோதானே, கனவுல சொன்னா என்ன, நினைவுல சொன்னா என்ன, சொன்னது நான் தரேன்னு சொல்லிட்டேன், எடுத்துக்கோங்க, கொடுத்துட்டார். தன்னுடைய ஆட்சி நாடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு தன்னுடைய மனைவியோட மகனோடும் வாரணாசிக்கு போயிட்டார். ஒண்ணும் இல்லாதவராக போனார் அப்படின்ற ஒரு கதை படித்தோம். எப்போ சத்தியம்னா என்ன, கொடுத்த வாக்குன்னா என்ன, அதை காப்பாத்துறதுனா என்ன என்று அறியாத வயதில் படித்தது அது. அதான் சொல்றேனே, நிறைய விழுமியங்கள் எல்லாம் பள்ளிக்கூட வயசுல படிச்சதுனால வளரிளம் பருவத்திலே அது திருப்பி திருப்பி படிக்கணும். வளர்ந்தும் அதை நாம் திருப்பி திருப்பி படித்தால் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது என்பதில் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. தன்னுடைய மகன் இறந்து போன போது அவனை அவனுக்கு கடைசி காரியங்கள் செய்வதற்கெல்லாம் கூட பணம் கிடையாது. பிணம் எரிப்பவனாக மாறினார் ஹரிச்சந்திரன். அந்த கதையை படிக்கும் பொழுது வீட்டுல இருக்கிற பாட்டி திண்ணையில உட்கார்ந்து கதை சொல்லும் போது பாட்டி அழுவும். என்னுடைய பாட்டி அழ அழ சொல்ல கேட்டிருக்கிறேன் இந்த கதையை. நீ ஏன் பாட்டி அழற அப்படிம்பே, உனக்கு புரியாது அப்படிங்கும். புரியாதது ஏன் சொல்லுதுன்னு எனக்கு அப்ப புரியாது, ஆனா பாட்டி அழும்.
அப்படியெல்லாம் இருந்து ஐயோ இப்படிப்பட்ட நிலைமையிலும் ஒருவர் சத்திய நெறி தவறாது வாழ்கிறாரேன்னு விஸ்வாமித்திரர் வந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டார். எப்பா வசிஷ்டர் சொன்னது சரிதான், இந்த பூலோகத்தில் சத்திய நெறி தவறாமல் இருப்பது யாருன்னு கேட்டா ஹரிச்சந்திரன் தான். அதுக்கப்புறம் ஹரிச்சந்திரன் அத்தனை கஷ்டங்களையும் பட்டதுக்கு அப்புறம் அவருக்கு எல்லா சுகபோகமும் வாழ்க்கையில் கிடைத்தது. இதுல ஒரே ஒரு சூட்சுமம் புரிஞ்சுக்கணும். நாம் ஏன் இப்பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதே கிடையாது தெரியுமா? அதுல உயிர் போற அளவுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு. ஏன் இவ்வளோ அவஸ்தைக்கு ஆளாகணும்? ஏன் வாக்கை கொடுப்பானே, அதை புடிச்சுக்கிட்டு ஓடுவானே, அவ்வளோ அவஸ்தைக்கு ஆளாவானே? ரெண்டு விஷயம், வாக்கு கொடுக்காம சில பேர் இருந்துருவாங்க, சில பேர் கொடுத்துட்டு போறோம், அப்புறம் என்ன வந்துச்சு, யார் நம்மளை வந்து கேட்க போறாங்க, அப்படி சொன்னியே ஏன் செய்யலன்னு கேட்க போறாங்களா, கேட்டா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலைமைக்கு போனதுக்கு காரணமே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது.